வீட்டில் இருக்கும்போது எனக்கு டைமிங் ரொம்ப முக்கியங்க. அஞ்சு இருபது ஆயிடுச்சு. எல்லா வேலையும் ஒரு ஒன்றரை மணி நேரம் காலையில் வந்ததுனால எனக்கு அப்படியே பின்னுக்கு தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் சிலிண்டர் நான் வந்தார். நேற்றே நான் வெளியில் போனதுனால வாங்க முடியல. இன்றைக்கி இருந்து வெயிட் பண்ணி வாங்கி வச்சுட்டு, ஸோ அதே டேட் தான். இன்னும் துணி எவ்வளோ பாத்திரம் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஆகுது. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானம் நாளைக்கு கொஞ்சம் வேலை.
ஒரே
சாப்பாடு ஒரே குழம்பு வச்சுக்கிட்டா வேலை ஈஸி. நம்மளால் அப்படி சாப்பிடவே முடியாதே. ஸோ அதனால தான் நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் எனக்கு பிடிச்சது நானே சமைச்சு சாப்பிட்றேன். அப்போ நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டுட்டு தான் இல்லை, கொஞ்சம் இல்லை நிறையவே மெனக்கெட்டே ஆகணும். ஸோ அஞ்சு இருபத்தி ரெண்டு ஒரு கால் பேசிக்கிட்டே என் வேலை எவ்வளோ நேரம் பண்ணுறேன்னு.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இதை மட்டும் மடித்து வைக்கணும். அப்பா ஃபுல்லாக விளக்கி சேர்த்தியாச்சு. ஃபுல்லாக அடுப்பு கிடுப்பு கிச்சன் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணாச்சு. இருபது விளக்கிறதுக்கு இருபது நிமிஷம், இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பெனாயில் போட்டு சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நிமிஷம். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து செல்ஃபி ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்களா? கிடையவே கிடையாது. எனக்கு வந்து எல்லாமே ஆங்கிள்ஸ். அதே மாதிரி ரீல்ஸ் யார் எடுக்கிறாங்கன்னா ரீல்ஸ் மேக்ஸிமம் நான் தான். ஏன்னா டெய்லி ஒவ்வொரு அசிஸ்டன்ட்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு ஆங்கிள்லாம் எடுக்க தெரியாது. ஸோ இவ்வளோ ஃப்ரேம் வேணும் இவ்வளோ ஃப்ரேம் வேணும்னு சொல்லிட்டு எந்த பக்கம் லைட்டிங்ஸ் இருக்குது எந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து செட் பண்ணி கொடுப்பேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ இதுவும் இங்கே பாருங்கள், இது ரைட் ஹேண்டு. இப்போ பாருங்கள், இது left hand left hand. So நானே தான் இப்படியே தான் எனக்கு எந்த ஆங்கிளில் வச்சா என் ஃபேஸ் தெரியுன்றது எனக்கு ஓரளவுக்கு கேமரா மேலே டைரக்ஷன்ஸ் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஓரளவுக்கு எனக்கு தெரியும். ஸோ இருபது நிமிஷம் பாத்திரம் விளக்கிறதுக்கு எனக்கு ஆச்சு, அஞ்சு நிமிஷம் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆச்சு. இதை அப்படியே நானே தூக்கி இங்கே பாருங்கள், நானே தூக்கி வச்சிடுறேன். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சேன். ஸோ இப்படி தான் வேலைகள் போகுது. பார்த்துட்டிங்களா? இதெல்லாம் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் போய் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கணும். தயவு செஞ்சு ஷூட்டிங் வச்சுடுங்க, என்னால் முடியல. வீட்டு வேலை செஞ்சு செஞ்சே ஒரு வழியாக ஆகிடுவேன். பாய்ங்க. வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மதியம் ஒன்னே காலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். எஸ், ஆல்மோஸ்ட் அரைகுறையாக பாதி வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ அரைகுறையாக பாதி வேலை முடியல. Because பத்திரிக்கை இன்விடேஷன் வச்சுட்டு போனதுனால நம்மளோட என்ன சொல்கிறது கோ ஆர்டிஸ்ட்னால சாப்பிட வச்சு தான் அனுப்புனேன். ஸோ அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அதனால் டைம் போனதே எனக்கு தெரியல. ஞாபகப்படுத்துங்க, மண்டே பக்ரீத் அன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு போனோம். வாஷர் பேட் யார் யாரெல்லாம் வாஷர் பேட் இருக்கீங்களோ வந்துருங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் மோர் தென் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வருவோம். ஸோ போய் மனசார வாழ்த்திட்டு வருவோம். அதுக்கப்புறமேட்டு வந்தவங்களை எப்படி சாப்பிட வைக்காமல் அனுப்புறது, ஜிவி சமையலில் ஒரு சமையலை எடுத்து விட்டேன். ஸோ இன்றைக்கி ஃபோர்டீன் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. கொஞ்சம் அப்படியே நீட்னஸ் இல்லாத தான் இருக்கும். இது ஃபுல்லாக விளக்கணும். ஸோ ஆஸ் யூஷுவல் தண்ணி காய வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெசரட்டு. பெசரட்னா யார் யாருக்கு தெரியும்? பெசரட்டு தோசை அவனை சாப்பிட வச்சு தான் அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் உருளைக்கிழங்கு வெந்துக்கிட்டே இருக்குது.
அதுக்கப்புறமேட்டு நாளைக்கு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வேண்டிய வே அவசியம் இல்லை. Because அது என்ன சொல்கிறது, ராகி கஞ்சி இப்போ தான் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்மளோட முருங்கைக்கீரை முந்தா நேற்று வாங்குறதுல பாதி எடுத்து வச்சேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து காக்காக்கு சாதம், மனுஷங்களுக்கு சாதம் எல்லாமே ஒரே அரிசி தான். எதுக்கு அதுக்குன்னு தனித்தனியாக வெரைட்டியாக பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் இவ்வளோ நேரத்தில் பண்ணேன். ஒரு கூட்டு எக்ஸ்ட்ராவாக வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்கான டைம் ஆப்ஷனல் நிஜமாவே இல்லை. ஸோ வந்தவங்க கிட்ட கொஞ்சம் நேரமாவது பேசணும். பேசிட்டு உக்காந்ததுனால என்னால் இது பண்ண முடியல, எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் பண்ண முடியல. சரி ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மருமகள் சீரியல் எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு, நிறைய பேர் என்னை அப்ரிஷியேட் பண்ணீங்க. இது வந்து பாசிட்டிவும் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னோடய thanks, keep supporting. இந்த மாதம் இன்னும் நான் ஷூட் போகலை, போனால் நிச்சயமாக நான் வந்து இனிமேல் வந்து அப்டேட் பண்ணலாம். ஒரு கேரக்டர் வந்து இதுதான் செட்டப்பு, இதுதான். ஏன்னா இந்த டிஃப்ரெண்ட் கேரக்டர்லாம் இது வரைக்கும் நீங்கள் என்னை பார்த்துருக்க மாட்டீங்க. அதை வந்து ரிவீல் பண்ணக்கூடாது, இதுக்கு மேலே ரிவீல் பண்ணலாம். கண்டிப்பாக ஷூட்டிங்கில் இன்னும் யாரும் அவ்வளோவா செட் ஆகலை, அருவி டீம் அளவுக்கு இன்னும் யாரும் செட் ஆகலை. கண்டிப்பாக செட் ஆனால் போடுறேன். கொஞ்சம் இனிமேல் வந்து கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, கண்ட்ரோல்டாக இருக்கணும்னு பார்க்குறேன், பார்க்கலாம். சரி ஓகேங்க, எழுபத்தி ஆறு கிலோ இருக்கேன். வெயிட் ஏறுறது ரொம்ப ஈஸி, இளைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி okay, bye, thank you, love you.